Tubetamil வணக்கம். சாயம் வெளுக்கும் அமெரிக்காவினுடைய F-35 என்ற உலகின் நவீன போர் விமானம் கீழே விழுந்தது, வெடித்தது, சிதறியது. ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபரும் பின்னாள் பிரதமரும் ஆகிய டிமிட்ரி மெட்வெடேவ் டொனால்ட் ட்ரம்பை யுத்தத்திற்கு அழைப்பதாக கேலி பேசியது தெரிந்ததே. அதற்கு பதிலடியாக கேலிகளுக்கெல்லாம் கேலி மன்னனாகிய டொனால்ட் ட்ரம்ப், டிமிட்ரி மெட்வெடேவ் யார், அவர் பதவி இழந்த தோற்று போன ஒரு செல்லா காசு அதிபர் என்று தூக்கி வீசினார். அதற்கு பதிலடி கொடுத்த டிமிட்ரி மெட்வெடேவ் அமெரிக்காவினுடைய பொருளாதாரம் செத்து தொலையட்டும் என்று மண்ணள்ளி வீசி திட்டினார். எனவே நமது ஆட்களினுடைய அரசியலுக்கு கடுகளவும் இவர்கள் குறைந்தவர் இல்லை என்று நீங்கள் நினைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சீனாவில் 1000 கிலோமீட்டர் வேகமான ரயில் வண்டி ஓடி சாதனை படைத்திருக்கின்றது. டி பிளைட் என்று தரையில் ஓடும் ரயில் வண்டி. சீனாவினுடைய ஒரு பிள்ளை கொள்கை தோல்வியடைந்தது தெரிந்தது. அதன் பின்னர் 3 பிள்ளைகள் கொள்கை வந்தது. அது அதைவிட படுதோல்வி அடைந்திருக்கின்றது என்பது புதிய செய்தி. அமெரிக்காவிற்கு வரி கூடுகின்றது என்றாலும் கூட இனிமேல் சாதாரணமாக பெறுமதி 800 அமெரிக்க டாலர்களுக்கு குறைவாக ஒரு பார்சல் இருக்குமாக இருந்தால் அதற்கு வரி இல்லை. ஆசிய நாட்டவர்களுக்கு புதிய நல்ல செய்தியாக இது அமைந்திருக்கின்றது. சீனாவில் கொட்டிய அடர்மழை காரணமாக சற்று முன்னர் 44 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். ஆசியாவை பதம் பார்க்கின்றது நிலநடுக்கம், எரிமலை, அடர்மழை. உலகில் அதிசிறந்த போர் விமானம் எது? அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானம்தான் என்று அமெரிக்கா மார்தட்டி திரிவது தெரிந்ததே. இந்த விமானத்தின் இரண்டாவது விமானம், முதலாவது கடந்த தை மாதம் அலாஸ்காவில் விழுந்தது. இப்பொழுது அமெரிக்காவினுடைய இராணுவ தளத்திற்கு அருகே கலிபோர்னியாவில் விழுந்திருக்கின்றது. மத்திய கலிபோர்னியா பகுதியில் அமைந்திருக்கின்ற நேவல் ஏர் ஸ்டேஷன் என்கின்ற இடத்தில் லீமோர் நகரத்தில் விழுந்திருக்கின்றது. இந்த விமானம் ஏன் விழுந்தது என்று தெரியவில்லை. நேற்று மாலை 6:30 மணி அமெரிக்க நேரத்திற்கு விழுந்தது. விமானி அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். ஆனால் இந்த விமானம் விழுந்தது அமெரிக்காவினுடைய விமான வர்த்தகத்தில் ஒரு சர்ச்சையாகவே இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய F-35 போர் விமானங்கள் 3 பிரிவாக இருக்கின்றது. F-35A, B, C விழுந்தது F-35C ரக விமானமாகும். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்யாவினுடைய மோதல் முந்தைய காலங்களை விட இப்பொழுது சிறிது வித்தியாசமாக இருக்கின்றது என்று டென்மார்க்கினுடைய ரஷ்ய விவகார நிபுணர் பிளமிங் ஸ்பிளித்வெல் ஹென்சன் தெரிவிக்கின்றார். இதற்கு காரணம், நேற்று முன்தினம் ரஷ்யாவினுடைய முன்னாள் அதிபர் டிமிட்ரி மெட்வெடேவ் அமெரிக்க அதிபர் தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி ரஷ்யாவை நேரடியாக போருக்கு இழுக்கின்றார் என்று கூறியிருந்தார். இதற்கு பதிலடி கொடுத்த டொனால்ட் ட்ரம்ப், டிமிட்ரி மெட்வெடேவா யார் அவர்? அவர் அதிபராக இருந்து பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்ட தோற்று போன ஓர் அதிபர், அவர் எப்படி பேச முடியும் எனக்கு முன்னால் என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கோபமான கேலியாகும். இதுவரை காலமும் டொனால்ட் ட்ரம்ப் விளம்பரத்திற்காகவே பல விடயங்களை பேசுவதும் பின்னர் அதை கைவிடுவதும் அவருடைய வழமையாக இருக்கின்றது. ஆனால் இந்த மோதலில் மட்டும் சற்று வித்தியாசம் தெரிவதாக அவர் குறிப்பிடுகின்றார். அமெரிக்க அதிபர் இப்படி கூறினால் ரஷ்யாவினுடைய டிமிட்ரி மெட்வெடேவ் சும்மா இருப்பாரா? அவரும் ரஷ்யாவிடம் இந்தியா ஆயுதம் வாங்குகின்றது என்பதனால் இந்தியாவிற்கு 25% வரி விதிக்கின்றீர்களா, உங்களுடைய பொருளாதாரம் தொலைந்து போகட்டும் என்று கூறியிருக்கின்றார். நேற்று டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் தொலைந்து போகட்டும் என்று மண்ணள்ளி வீச, இன்று பதிலுக்கு இவர் மண்ணை அள்ளி வீசியிருக்கின்றார். இதுதான் இவர்களுக்கு இடையே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சீனாவில் பெய்த அடர்மழை காரணமாக 44 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள், 9 பேர் தேடப்படுகின்றார்கள். சீன தலைநகர் பெய்ஜிங்கை சுற்றிய பகுதிகளில் இந்த மழை பொழிந்திருக்கின்றது. சீனாவினுடைய புது வகையான ரயில் வண்டி 643 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடி உலக சாதனை படைத்திருக்கின்றது. இதை டி பிளைட் என்று அழைக்கின்றார்கள். 1000 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடியது என்பது குறிப்பிடத்தக்கது. 2.6 கிலோமீட்டர் அளவில் குழாய் அமைத்து முதல் தடவை பரிசோதனை செய்யப்பட்டது. ஏற்கனவே சீனாவில் தரைமேல் ஓடுகின்ற 500 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடக்கூடிய ரயில் உண்டு. விபத்துக்களுக்கு அஞ்சி இது இப்பொழுது 385 கிலோமீட்டர் வேகத்தில் மட்டும் ஓடுகின்றது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய வேக ரயில் ஓடும் முறைமைக்கு மெக்லேவ் சிஸ்டம் என்று அழைக்கப்படுகின்றது. 2004ஆம் ஆண்டு சீனா சங்காயில் இதை அறிமுகம் செய்தது. இதை அமெரிக்காவினுடைய கோடீஸ்வரர் எலன் மஸ்க் 2013ஆம் ஆண்டு 58 பக்கங்கள் கொண்ட அறிக்கையின் மூலமாக இத்தகைய ரயில் வண்டிகளை அமெரிக்காவில் உருவாக்கலாம் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார். ஆனால் இதில் இருக்கும் ஆபத்து அமெரிக்காவினுடைய சட்ட சிக்கல்கள் காரணமாக நடைமுறைப்படுத்த முடியாமல் போய்விட்டது. செலவு கூடிய இந்த ரயில்களை உருவாக்குவதை விட சாதாரண ரயில்கள் சிறந்தது என்பது அமெரிக்கர்களுடைய கருத்தாகும். அதேவேளை உலகில் குழாய்களை கொண்ட அதிவேக ரயில் பாதை 45,000 கிலோமீட்டர் சீனாவில் இருக்கின்றது. உலகம் முழுவதிலும் இருக்கின்ற இத்தகைய ரயில் வண்டிகள் ஓடுகின்ற ஹைப்பர்லூப் குழாய்களினுடைய நீளத்தை அளவிட்டால் அது சீனாவை விட 1/3 பங்கு குறைவாகவே இருக்கும். உலகின் எட்ட முடியாத தூரத்தில் உயர்ந்திருக்கின்றது சீனா. ஹைப்பர்லூப் குழாய் மூலம் மெக்லேவ் சிஸ்டத்தை கொண்டு வருவதற்கு ஜெர்மனி முயற்சி எடுத்தாலும் அந்த நாட்டினுடைய சட்டங்கள் இடம் தரவில்லை. உலகின் மிக சிறந்த தரமான ரயில் சேவை உள்ள நாடுகளில் ஒன்று ஜெர்மனி என்பது குறிப்பிடத்தக்கது. சீனாவினுடைய ஒரு பிள்ளை கொள்கை ஏற்கனவே தோல்வியடைந்து சீனாவே அதை 3 பிள்ளைகள் கொள்கையாக 2021ஆம் ஆண்டு மாற்றியமைத்தது தெரிந்ததே. இப்பொழுது 3 பிள்ளைகள் கொள்கையும் தோல்வியடைந்திருக்கின்றது. ஒரு பிள்ளை கொள்கை என்று 1979 2015 வரை ஒரே தண்டவாளத்தில் ஓடி வந்த குடும்ப வாழ்க்கை என்கின்ற ரயில் வண்டியை திடீரென 3 பிள்ளைகள் கொண்ட குடும்பங்களாக மாற்றுங்கள் என்றால் அந்த தாள ஒழுங்கில் உடன் மாற்றத்தை சமுதாயத்தினால் செய்ய முடியவில்லை. இதனால் கடந்த 3 ஆண்டு காலமாக 3 பிள்ளைகள் என்று கூறிய பின்னரும் சீனாவினுடைய சனத்தொகை குறைவடைந்து செல்லுகின்றது. இதனால் ஒரு பிள்ளை பிறந்தால் 3600 சீன யுவான்களை பரிசாக தரலாம் என்று சீனா கூறி கடந்த தையிலிருந்து அறிமுகம் செய்திருக்கின்றது. ஒரு பிள்ளை கொள்கையானது ஒரு கட்டத்தில் உழைக்கும் வர்க்கத்தை இல்லாமல் செய்யும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதுதான் சீனாவில் நடந்தது. இப்பொழுது சீனாவில் வீடுகளை வாங்கக்கூடிய 19-29 வயதிற்கு இடைப்பட்ட இளம் தம்பதிகளினுடைய எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றது. ஆகவே வீடுகளினுடைய விற்பனையும் குறைவாக இருக்கின்றது. உழைக்கும் வர்க்கமும் தோள்களில் வலுவை சுமக்கின்ற வர்க்கமும் இல்லாமல் ஒரு வெற்றிடம் காணப்படுகின்றது. இப்படி ஒரு வெற்றிடம் வரும் என்று தெரியாமலே சீன கம்யூனிஸ்ட் கட்சி வகுத்த கொள்கையானது வந்து நிற்கின்றது. எனவே எதிர்காலத்தில் இவர்கள் வகுக்கின்ற கொள்கைகளில் கவனமாக இருப்பார்கள் என்பது கவனிக்கத்தக்கது. சீனாவில் 3 பிள்ளைகள் கொள்கையும் சருகல் அடைவதற்கான காரணம், முதலாவது பிள்ளைகளினுடைய பராமரிப்பு செலவு பெரும் செலவாக இருக்கின்றது. பாடசாலை கல்வி செலவு அதைவிட உயர்வாக இருக்கின்றது. இது எல்லாம் தாங்கி ஒரு குடும்பம் வேலைக்கு செல்லலாம் என்றால் வேலை கூட நிரந்தரமாக இல்லை. இதுவும் பிள்ளைகளை பெறுவதற்கு அச்சத்தை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. அதேவேளை கொக்கொட் என்கின்ற நகரத்தில் 3 பிள்ளைகளை பெற்றால் ஒரு குடும்பத்திற்கு 1,00,000 யுவான்களும், 2 பிள்ளைகள் பெற்றால் 50,000 யுவான்களும் வழங்கப்படுகின்றது. சீனாவினுடைய 20 மாநிலங்களில் இத்தகைய ஊக்குவிப்பு தொகை வழங்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய நிதியமைச்சர் ஸ்காட் பெசன்ட் சீனாவுக்கும் தமக்கும் இடையே நடைபெற்ற பொருளாதார வரி ரீதியான உரையாடல்கள் வெற்றிகரமான கட்டத்தை நெருங்கிக் கொண்டிருப்பதாகவும் அனைத்து விடயங்களும் சரியென்றும் 1-2 தொழில்நுட்ப சிக்கல்கள் இருக்கின்றன, அவற்றை தட்டி சீர் செய்து கொண்டிருக்கின்றோம், முடிந்ததும் இந்த ஒப்பந்தம் வெளியாகிவிடும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய வரி கொள்கைகள் காரணமாக ஆசிய நாடுகளில் இருந்து அமெரிக்காவிற்கு வருகின்ற பார்சல்களினுடைய எண்ணிக்கை 10.7% குறைந்துவிட்டது. தினசரி அமெரிக்காவிற்கு 4 மில்லியன்கள் சிறிய சிறிய பார்சல்கள் வருவதுண்டு. இப்பொழுது அந்த பார்சல்களிலும் குறைவு ஏற்பட்டிருக்கின்றது. இனிமேல் $800 குறைந்தளவு பெறுமதி கொண்ட பார்சல்கள் வந்தால் அவற்றிற்கு வரி இல்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஆசிய சமுதாயத்திற்கு ஒரு வரப்பிரசாதமாக இருக்கின்றது. இதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் தைவான் நாட்டிற்கு நெருக்கடி கொடுக்கின்றார். தங்களுடைய நாட்டினுடைய பொருட்களை விற்பனை செய்வதற்கு முழுமையாக தைவானை திறந்துவிட வேண்டும் என்று நெருக்குவாரம் கொடுக்கின்றார். டொனால்ட் ட்ரம்பிற்கு தைவானை முழுமையாக திறந்து விடுவதும் ஒன்றுதான், சீனாவிடம் தைவானை தாரை வார்த்து கொடுப்பதும் ஒன்றுதான். அது கொழுக்கட்டை, இது மோதகம். தைவானுக்கு இந்த இரண்டினுடைய சுவையும் ஒன்றுதான் என்பது இப்பொழுது புரிய வந்திருக்கும். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.